ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் நான் ஒரு மாதிரி எதிர்பார்த்தேன், வேறு மாதிரி வந்துட்டுருக்கு. எஸ், நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, காவேரி வந்து ரொம்ப எமோஷ்னலாக உடஞ்சி அழுகிற மாதிரி, விஜய் வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரி, அவங்க அப்பா மெமரிஸை வந்து ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி சீக்வன்ஸ் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இங்கே வேறு மாதிரி ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்டாங்க. எஸ், என்னென்னா நம்மளோட சாரதா அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டை நினச்சி பார்த்து அழகிறா அழுகிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. என்னென்னா அவங்க ரெண்டு பேரும் நடந்து வர்றது, சாப்பாடு ஊட்டி விடுறது, அது எல்லாத்தையும் ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு மெமரிஸ். கண்டிப்பாக இந்த மெமரி வந்து ரொம்ப பெரிய ஒரு பெயினை கொடுக்கும் தான் அப்படின்னு தான். ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல மனுஷன், தான் மனைவியை தவிர வேறு யாரையும் பார்க்கல அப்படின்னும் போது இந்த ஒரு தவறான ஒரு புரிதல்னால அவரை பற்றி ரொம்ப கேவலமாக கீழ்த்தரமாக பேசிட்டோம். அவரை வந்து எடுத்தெறிஞ்சு அவர் ஃபோட்டோவெல்லாம் உடச்சி என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணிட்டாங்க சாரதாம்மா. எக்ஸ்ட்ரீம் லெவலாக நடந்துருச்சு. ஆக்சுவலாக இது எல்லாமே வந்து ஏதாவது ஒரு கண்டுபிடிக்கிற மாதிரி, எப்படி சொல்கிறது, இவங்க உண்மைதானா இந்த ஃபேமிலி அப்படின்னு யாராவது ஒருத்தராவது விசாரித்து இந்த ஒரு கன்க்ளூஷனுக்கு, அதாவது இந்த ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் ஏற்றுக்கிற மாதிரி இருந்திருக்கும். எதுவுமே இல்லாமல் வந்து சொன்னாங்க, இவங்களும் நம்பிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அவங்க காமிச்ச அந்த ப்ரூஃப், இப்போ தான் டாக்குமெண்ட் எல்லாமே ஃபேக்காக ரெடி பண்ணுறாங்களேப்பா. அதுவும் ஒரு பொண்ணோட ஃபோ முகத்தை மட்டும் வச்சு அந்த பொண்ணோட யார் யார் கூடவோ இருக்க மாதிரியெல்லாம் மாஃபிங் பண்ணுறாங்க, அந்த மாதிரியெல்லாம் நடக்குது. அப்படி இருக்க சூழ்நிலையில் ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருந்த நிவினும் வந்து அது ஒரிஜினல் ஃபோட்டோ அப்படின்னு சொல்கிறது, அப்புறம் அந்த டாக்குமெண்ட்ஸு என்னென்னவோ குழப்பி விட்டுட்டாங்க, லாஜிக்கே இல்லாமல் போயிடுச்சா மாதிரி தான் இருந்தது. அதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்குனாலும் இந்த ஒரு எமோஷ்னலான ஒரு தருணம் அம்மாவுக்கு ரொம்பவே பெயின்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான். காவேரிக்கும் இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வைங்கப்பா ப்ளீஸ் அப்படின்னு தான் கேட்க தோணுது உங்களுக்கு.